அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோழி பண்ணையில் கோழிக்கு எப்படி தீனி வேஸ்டேஜ் இல்லாமல் கொடுக்கறதுங்கிறத பற்றி பார்ப்போம்.
இது வரைக்கும் Vivasaya Thozhan YouTube channel subscribe பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பின்வரும் வீடியோ கிளிப்புகளை உடனே தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க.
அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரீப்பர், 2 ரீப்பர் ஒரே சைஸு, 2 1/4 இன்ச் போல்ட்டு நட்டு 2, 3 இன்ச் pvc pipe ஒரு 5 அடி இல்லை 6 அடி. இந்த மாதிரி ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணி ஓட்டை போட்டுக்கலாம். ட்ரில்லிங் மிஷின் இல்லாதவங்க இந்த மாதிரி சூடு பண்ணி ஓட்டை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ரீப்பரில் சென்டர் மார்க் பண்ணி அதுலேயே ஓட்டை போடணும். ட்ரில்லிங் மிஷின் இல்லாதவங்க திருப்பதியில் ஓட்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பதியில் ஓட்டை போடலாம், லேட் ஆகும். மிஷின் இருந்தால் சீக்கிரம் ஓட்டை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த போல்ட்டு நட்டு போட்டு இந்த pvc பைப்பில் நல்லா டைட் வச்சிடணும். இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கம் மாட்டி, இது எதுக்குன்னா கரெக்டாக சென்டராக இருக்கிற மாதிரி, அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடாமல் இருக்கிற மாதிரி தீனி போட்டு வச்சுட்டு அந்த பக்கம் கோழி வந்து முதல் நாள் அக்கட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. இப்படி வச்சதுக்கப்புறம் நல்லா டைட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இது ரெண்டு பக்கம் கரெக்டாக ஒரே மட்டமாக வர்றதுக்காக இந்த மாதிரி வச்சு ரெண்டு பக்கம் ஒரு ரீப்பர் வச்சு நீளமாக வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணணும். இது எதுக்குன்னா ரெண்டு ஒரே மட்டமாக ஈவனாக அறுத்து எடுக்கிறதுக்காக. அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் அதே மாதிரி ஒரே மட்டமாக வர்றதுக்காக ரீப்பர் வச்சு கோடு போடணும். இந்த மாதிரி கோடு போட்டதுக்கப்புறம் டேப்பில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு 2.5 இன்ச் கேப்பு, அரை இன்ச்சு திண்டு வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு 2.5 இன்ச்சில் தீனி எடுக்கிறதுக்கு. இப்போ இமேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுக்கணும். இது எதுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா கோடு போடுறதுக்காக. இந்த மாதிரி போட்டு ரவுண்டு மார்க் பண்ணுறதுக்காக. ஏன்னா கோடு நேர் வரணும்ல, மிஷினில் இருக்கும்போது கையில் இருக்கும்போது கோடு நேர் வர்றதுக்காக. இப்போ மார்க் பண்ண அந்த அரை அடியில் காடி, 2.5 அடியில் உள்ள அந்த தீனி உள்ளே இருக்கிறது கோழி திங்கிறதுக்காக. இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த பைப் ஃபுல்லாக அந்த கடைசி வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆக்ஸா ஃப்ரேமில் கூட அறுக்கலாம். மிஷின் இல்லாதவங்க அப்படி அறுத்துக்கலாம். மிஷின் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஈஸியாக அறுத்து, ஆக்ஸா ஃப்ரேமில் அறுத்தா லேட் ஆகும், மிஷினில் சீக்கிரம் அறுத்துக்கலாம்.
பாருங்க, இதே மாதிரி அந்த போட்டிருக்கிற கோடுக்கு நேரு கட் பண்ணி கட் பண்ணி விட்டு கடைசியில் பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டு அதை தனித்தனியாக எடுத்துக்கலாம். அந்த தடுப்பு எதுக்குன்னா கோழி உள்ளே ஏறி உள்ளே நின்று பறைக்காமல் உள்ளே அது மாட்ட எச்ச உள்ளே போடாமல் இருக்கிறதுக்கு அது தடுக்கிறதுக்காக. இப்போ எல்லாம் வரிசையாக உள்ளே நின்று தின்னுக்கும். அந்த பக்கம் நின்று கோழி தின்னுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் கொஞ்சம் நின்றுதுன்னா ஏதாவது துரத்திட்டு வந்ததுனால சுற்றி வரக்கு மேலே ஏறி ஓடியாருக்குள்ள இந்த அக்கட்ட ஓடிடும். அது ஒரு சேஃப்டின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ட்ரம்மி போட்டு அடைச்சிடணும். ஏன்னா தீனி அக்கட்டு வெளியே போய் விழுக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ இது தீனி போட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இடையில ரெண்டு அகலமாக பண்ணி விடணும். ஏன்னா சாவல் இது மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கும்போது இந்த கடைசியில் ரெண்டு, அந்த சென்டரில் ரெண்டு கொஞ்சம் பெருசாக பண்ணி விடணும். மற்றதெல்லாம் சிறுசாக இருக்கணும். ஏன்னா அப்போ ஒன்று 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 சண்டை கட்டிகிட்டு இருக்காது. கோழி அங்கே போய் முடுக்குனாலும் அது அதில் போய் சாப்பிட முடியாது. சின்ன குஞ்சுக்கு தான் அதில் தீனி எடுத்துக்கும்.
உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.